வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம ஜெயங்கொண்டார் இயற்றிய கலிங்கத்துப்பரணி என்ற சிற்றிலக்கிய நூலிலிருந்து ராச பாரம்பரியம் என்ற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய செய்யுள்களுக்கான பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலிங்கத்துப்பரணி நூல் குறித்து ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். சோழ மன்னன் முதற் குலோத்துங்க சோழன், அவனுக்கும் கலிங்க நாட்டு மன்னனுக்கும் இடையே பகை ஏற்படுது. உடனே முதற் குலோத்துங்க சோழன் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய படை தளபதி கருணாகர தொண்டைமானை கூப்பிட்டு விட்டு தன்னுடைய படைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு கலிங்க நாட்டுக்கு போய் போர் செய்யும்படி கட்டளையிடுகிறான். அப்போது கருணாகர தொண்டைமானும் படைகளை எல்லாம் கூட்டிகிட்டு போய் கலிங்க நாட்டுக்கு போய் அந்த போரில் கலிங்க மன்னனை வீழ்த்தி அந்த நாட்டை ஜெயிச்சிட்றான். அப்போ அந்த சிறப்புகளை பாடக்கூடிய நூல் தான் இந்த கலிங்கத்துப்பரணி. இப்போ இதில் நாம் பார்க்கக்கூடியது ராச பாரம்பரியம் அப்படிங்கிற ஒன்று. இந்த ராச பாரம்பரியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த முதற் குலோத்துங்க சோழன் ராஜா தானே, அவன் எப்படிப்பட்ட பாரம்பரியத்தை கொண்டவன். பாரம்பரியம் அப்படிங்கிறது முன்னோர்கள் மூலமாக வரக்கூடியது. அப்போது அந்த முதற் குலோத்துங்க சோழனுடைய அப்பா, பாட்டன், பூட்டன், முப்பாட்டன் இவங்களுடைய வரலாறு இதையெல்லாம் சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த ராச பாரம்பரியம் அப்படிங்கிறது. இப்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். இதில் முதல்ல குலோத்துங்க சோழனுடைய முன்னோனாக இருக்கக்கூடிய அந்த கரிகால் சோழனை பற்றிய சிறப்புகள் இதில் அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா கரிகால் சோழன் தான் என்ன பண்ணுறான்னா, இமயமலையில் அந்த அவங்க முன்னோர்களுடைய வரலாறையெல்லாம் எழுதுறான். அது எப்படிப்பட்ட சூழல் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சமயம் கரிகால் சோழன் போர் மேலே ரொம்பவுமே ஆசை கொண்டு வடநாட்டு பக்கம் படையெடுத்துட்டு போகிறார். அப்போ இமயமலை குறுக்கே நின்று தடுக்குது. உடனே கரிகாலன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய செண்டு அப்படிங்கிற ஒரு போர்க்கருவி, செண்டுன்னா இப்போ இருக்கக்கூடிய கதை, அனுமன் கையில் வச்சிருப்பார் இல்லையா கதாயுதம், அது மாதிரி இருக்கக்கூடிய செண்டால இமயமலையை ஓங்கி அடிக்கிறார். அது அப்படியே என்ன ஆயிடுதுன்னா தலைகீழாக திரும்பிடுது. உடனே என்ன பண்ணுறான்னா அந்த கரிகாலன் அந்த இமயமலையில் அதனுடைய நடுவிடத்துல தன்னுடைய புலிக்கொடியாகிய சின்னத்தை, சோழர்களுடைய சின்னம் இல்லையா, அடையாள சின்னத்தை பொறிக்கிறான். பொறிச்சிட்டு இமயமலையை முன்னாடி இருந்த நிலையிலேயே திரும்பவும் நேராக்கி வச்சிட்றான். அப்போ அந்த நேரம் பார்த்து தேவலோகத்திலிருந்து நாரதர் வர்றார். அவருக்கு மூன்று காலமும் தெரியும், அதே மாதிரி எதிர் எல்லாமே அவருக்கு தெரிஞ்ச ஒருவர், வேதத்தை உணர்ந்த உணர்ந்தவர். அந்த நாரத முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, கரிகாலன் இடத்துல வந்து அந்த இமயமலையில் இப்போ புளிச்சின்னத்தை பொறிச்சிட்டான் இல்லையா, அந்த இடத்துல தான் அங்கே வந்து பேசுகிறார். அரசே கரிகாலனே, உன்ன மாதிரி கல்வி அறிவு ஆற்றலில் சிறந்த அரசர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்துறார். வாழ்த்திட்டு நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், நீ அதை கேட்பாயாக அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்ல கரிகாலன் கேட்கிறான். இப்போ நாரதர் வந்து சொல்கிறார், பராசர முனிவருடைய மகன் வியாச முனிவர், அவர் ஒரு சமயம் பாரத கதையை விநாயகருக்கு சொல்லி கொடுத்தார். விநாயகர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன்னுடைய இடப்பக்க தந்தத்தை ஒடிச்சு அந்த வியாசர் சொன்ன அந்த மகாபாரத கதையை எழுதுறார். எதை கொண்டு எழுதுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மேருமலையை ஏடாக மாற்றி தன்னுடைய இடப்பக்க தந்தத்தை எழுத்தாணியாக மாற்றி தன்னுடைய வழக்கையால் அப்படியே மகாபாரத கதையை எழுதுறார். அந்த மகாபாரத கதைக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கிறது. அப்போது பாரதத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த கண்ணனுடைய தூய நல்ல கதைகள் அந்த பழமையான வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கு நிகரானது. அதே மாதிரி தான் உன்னுடைய முன்னோர்களுடைய வரலாறும் அந்த அளவுக்கு ரொம்பவுமே சிறப்பானது. அப்போது வியாசர் சொல்ல விநாயகர் பாரதத்தை மேருமலையில் எழுதுன மாதிரியே சோழருடைய வரலாற்றை நீ இமயமலையில் எழுது அப்படின்னு சொல்லி கரிகாலனுக்கு நாரதர் வந்து சொல்கிறார். அப்படி சொல்லும்போது ஒரு செய்தி சொல்கிறாரு கரிகாலன் இடத்துல. பழைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருள் திருமால் தான். அந்த திருமால் தான் முதற் குலோத்துங்க சோழனாக வந்து பிறப்பான் அப்படின்னு சொல்லி நாரதர் என்ன பண்ணுறாருன்னா கரிகாலன் இடத்துல சொல்கிறார். அப்போது கரிகாலனுக்கு பின்னாடி வரக்கூடியவன் தான் இந்த முதற் குலோத்துங்க சோழன். ஆனால் நம்ம கலிங்கத்து பரணிக்கு அவன் தானே தலைவன். அப்போ அவனுடைய சிறப்புகளை முன்னாடியே அந்த கரிகாலன் வந்து தெரிந்து கொண்டான் அப்படிங்கிற மாதிரி நாரதர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த சோழர்களுடைய வரலாற்றை எல்லாம் சொல்கிறார் கரிகாலன் இடத்துல. அந்த அந்த அதை வந்து கரிகாலன் என்ன பண்ணுறாருன்னா இமயமலையில் எழுதுறார். இப்போ நாரதர் என்ன வரலாறு சொன்னார்னு பாருங்களேன். இப்போ இதையெல்லாம் கரிகாலன் வந்து இமயமலையில் எழுத எழுத போகிறான். எல்லா வரலாற்றுக்கும் முதன்மையானவர் திருமால் தான். அவருடைய தொப்புளிலிருந்து ஒரு தாமரைப்பூ உருவாகுது. அதிலிருந்து பிரம்மா தோன்றுகிறார். அந்த பிரம்மாவிடத்திலிருந்து மரீசி அப்படிங்கிறவன் தோன்றுகிறான். அந்த உயிர்கள் கிட்ட ரொம்பவுமே அன்பு கொண்டவன் மரீசி அப்படிங்கிறவன். அவன் வந்து காசிபன் என்பவனை மகனாக பெற்றெடுக்கிறான். அந்த காசிபன் என்ன பண்றான்னா இந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை தரக்கூடிய சூரியனை மகனாக பெற்றான் அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்றார். அதற்கு அடுத்தபடியா அந்த சூரியனுக்கு மகனாக பிறந்தவன் யாருன்னா மனுநீதி சோழன். அவன் அந்த மனுநீதி சோழனுடைய மகன் ஒரு சமயம் தேரில் போகும்போது ஒரு பசுவினுடைய கன்று அந்த தேர் சக்கரத்தில் சிக்கி இறந்து போகுது. உடனே பசுமாடு என்ன பண்ணுதுன்னா கன்றை இழந்த அந்த துயரத்தில் ஆராய்ச்சி மணியை அடித்து அந்த மனுநீதி சோழனுக்கு தன்னுடைய துயரத்தை தெரிவிக்குது. மனுநீதி சோழன் தன்னுடைய மகன்தான் அந்த பசுவினுடைய கன்று இறப்புக்கு காரணமானவன்னு தெரிஞ்சு தேர் சக்கரத்தில் போட்டு தன்னுடைய மகனையே கொண்டான். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு நீதி வழங்கிய அரசன் தான் மனுநீதி சோழன். அந்த மனுநீதி சோழனுக்கு மகனாக பிறந்தவன் இக்குவாகு அப்படிங்கிறவன். அந்த இக்குவாகுக்கு மகனாக பிறந்தவன் விகிட்சி என்ற ஒரு சோழன். அந்த விகிட்சிக்கு மகனாக பிறந்தவன் ககுத்தன் அப்படிங்கிற ஒரு சோழ அரசன். அந்த ககுத்தன் ரொம்பவுமே ஆற்றலுடையவன், பல போர்கள் செய்தவன், ஆயிரம் கண்களை உடைய யானையை வாகனமாக கொண்டவன். இந்திரன் எப்படி ஐராவதம் அப்படிங்கிற யானையில போய் எதிரிகளை ஜெயிப்பானோ அதே மாதிரி யானைகள் யானை மேலே போய் எதிரிகளை அசுரர்களை எல்லாம் ஜெயிச்சவன் தான் இந்த ககுத்தன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கப்புறம் ககுத்தனுடைய மரபுல மாந்ததா அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன் வந்தான். அவன் உயிர்களிடத்துல ரொம்பவுமே கருணை காட்டக்கூடியவன். இப்போ புலியும் மானும் ஒன்று சேர்ந்து இருக்காது, புலி மானை அடிச்சு கொன்றும். அந்த புலியும் மானும் ஒரே இடத்துல தண்ணீர் இருந்தது போல ஒரு அன்பு உலகத்தை உருவாக்கியவன் அப்படின்னு சொல்லி இந்த மாந்ததா அப்படிங்கிற மாந்தாதாங்கிற சோழ அரசனை சொல்கிறாங்க. அதற்கப்புறம் முசுகுந்தன் அப்படிங்கிற ஒரு சோழன் தோன்றினான். அவனும் உலகத்தவே காப்பாற்றியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு அடுத்தபடியாக பிருதுலாட்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ மன்னன். அந்த பிருதுலாட்சன் என்ன பண்ணுறான்னா திருப்பாற்கடலை மந்திரமலையை போட்டு கலக்கிறான். அதிலிருந்து சாவா மருந்தாகிய அமிர்தம் உருவாகிறது. அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு இந்த பிருதுலாட்சன் தான் கொடுத்தான்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சோழ மன்னன் யாருன்னா சிபி சக்கரவர்த்தி. அவன் வந்து ஒரு புறாவுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக தன்னுடைய உடல் சதையவே அறுத்து கொடுத்தவன். அதுவும் புறாவினுடைய எடைக்கு ஈடாகாத அந்த நேரத்தில் தானே அந்த தராசு தட்டு மேலே ஏறி நின்று அந்த புறாவை காப்பாற்றினான்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அந்த சிபி சக்கரவர்த்தியினுடைய சிறப்பு, சிபிச்சோழனுடைய சிறப்பும் சொல்கிறாரு கரிகாலன் இடத்துல நாரதர். அதற்கப்புறம் சுராதிராசன் அப்படிங்கிற ஒருத்தன், அவன் வந்து முதல் சோழனாக பிறந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தான் சோழ மண்டலத்தை ஏற்படுத்தியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் மரபுல ராசகேசரி, பரகேசரி அப்படிங்கிறவங்கெல்லாம் உருவாகிறாங்க. அதற்கப்புறம் இதுவே நீதி அப்படின்னு யமனுக்கே எடுத்து சொன்னவன் கிள்ளிவளவன் அப்படிங்கிற சோழ அரசன், அவனும் தோன்றினான்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறமா குடகு மலையை குடஞ்சு காவிரியாறு நீர் சோழ நாட்டுக்கு வந்து ஓடச் செய்தவன் யார் அப்படின்னா கவேரன் அப்படிங்கிற ஒரு அரசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக மிருத்யுசித் அப்படிங்கிற ஒரு அரசன், அவன் வந்து தன்னுடைய நாட்டில் திடீர்னு சாவு ஏற்படாமல் இருக்க யமனவே ஜெயிச்சவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க எல்லாமே வெற்றியோட வாழ்ந்த சோழ மன்னர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் சித்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ அரசனை பற்றி சொல்கிறாங்க. அவன் வந்து தன்னுடைய த துணிக்கொடியில் இந்திரனவே புலிக்குடியாக கொண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வியாக்கிரகேது அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் அவனுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு அடுத்தபடியாக சமுத்திர சித் அப்படிங்கிற ஒரு சோழன், அவன் வந்து கப்பல் போக்குவரத்திற்காக கீழ்கடலையும் மேல்கடலையும் ஒன்னாக்கி அந்த கப்பல் போக்குவரத்துக்கு ஏற்பாடு செய்தவன். அதற்கு அடுத்தபடியாக தண்ணீர் தாகத்தோட ஒரு ஐந்து தேவர்கள் வந்தாங்களாம், அவங்களை இயக்கர்கள்னு சொல்கிறாங்க. அப்போது தண்ணீர் தாகத்தோட வந்தவங்களுக்காக தன்னுடைய ஐந்து இரத்த குழாய்களை அறுத்தெடுத்து கொடுத்து உதவி செய்த வலிமையுடையவன் பஞ்சபன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இன்னொரு சோழ அரசன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கப்பல் போக்குவரத்து நடத்துறதுக்கு காற்று வேணும் இல்லையா, காற்று இருந்தால் தானே கப்பல் தண்ணியில் வரும். அப்போது காற்றே அடிக்கலையா. அப்போது காற்று கடவுளாக இருந்த அந்த வாயு தேவனை வரவழைச்சு காற்றை ஏற்படுத்தி கொடுத்தான் ஒரு சோழ அரசன். அந்த சோழ அரசனை என்ன சொல்கிறாங்கன்னா வாதராசனை பணி கொண்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்கன்னா தூங்கையில் இருந்த சோழ மன்னனை பற்றி சொல்கிறாங்க. அவன் என்ன பண்ணான் அப்படின்னா வானத்தில் திரிந்து கொண்டிருந்த எல்லாத்துக்கும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய மூன்று மதில்களை கொண்ட அரக்கர்களை அழித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூங்கையில் இருந்த தொடிந்தொற்செம்பியன் அப்படிங்கிற சோழ அரசனுடைய சிறப்புகளை சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கிள்ளி வளவனை பற்றி பேசுகிறாங்க. அவன் வந்து ஒரு நாகக்கன்னிகையை மணந்து கொண்டவன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் சோழன் செங்கணான் அப்படிங்கிறவனும் அந்த மரபில் வந்தவன் தான். அந்த சோழன் செங்கணான் சேரன் கணைக்கால் இரும்பொறையோட பகை ஏற்பட்டு அந்த கணைக்கால் இரும்பொறையே வென்றவன் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சிறப்பை தான் அந்த சோழன் செங்கணானுக்கும் சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கும் நடந்த போரை பற்றி தான் களவழி நாற்பது அப்படிங்கிற பெயரில் பொய்கையார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து எழுதியிருக்கிறார். அப்போது அந்த சோழன் செங்கணானுடைய சிறப்பும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தனக்கு முன்னாடி விளங்கிய சோழ அரசருடைய வரலாறுகளை எல்லாம் நாரதர் கூற கூற கரிகாலன் அதையெல்லாம் இமயத்தில் எழுதிட்டான். அதுக்கப்புறம் கரிகாலன் என்ன பண்றான்னா தன்னுடைய புகழ் சிறப்பையும் எழுத ஆரம்பிக்கிறான் கரிகாலன். அந்த கரிகாலனை பற்றி சொல்லும்போது அவன் முதலாம் பெருநற்கிள்ளியினுடைய பேரன், இளஞ்சேட்சென்னியினுடைய மகன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவன் சேர மன்னனாக இருந்த பெருஞ்சேரலாதனையும் பாண்டிய மன்னனாக இருந்த நெடுஞ்செழியனையும் ஜெயிச்சவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, கரிகாலன் வந்து காவிரிக்கு கரை ஏற்படுத்துறான். அப்போ பல சிற்றரசர்களும் அவனுடைய அந்த கட்டளை ஏற்று காவிரிக்கு கரை ஏற்படுத்துறதுக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ பிரதாபருத்திரன் அப்படிங்கிற ஒரு சிற்றரசன் மட்டும் வராமல் இருக்கிறான். அவனுக்கு நெத்தியில ஒரு கண் இருக்குமா அந்த பிரதாபருத்திரனுக்கு. உடனே கரிகாலன் என்ன பண்றான்னா ஓவியன் ஒருவனை வர சொல்லி அந்த பிரதாபருத்திரனை அப்படியே வரைய சொல்றான். அந்த பிரதாபருத்திரனை வரைஞ்சு அவன் அவனுக்கு ஏற்கனவே நெற்றிக்கண் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதுவும் அந்த ஓவியத்தில் இருக்கு. உடனே தன்னுடைய காலால என்ன பண்றான்னா அந்த ஓவியத்தில் இருக்கக்கூடிய அந்த நெற்றிக்கண்ணை அழிக்கிறான் கரிகாலன். உடனே அந்த பிரதாபருத்திரனுடைய கண் உண்மையாலுமே அழிஞ்சு போச்சான் அந்த நெற்றிக்கண். உடனே அவனும் ஓடி வந்து அந்த கரிகாலனுடைய கட்டளையை நிறைவேற்றினான், காவிரிக்கு கரை கட்டுவதற்கு உதவி செய்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியாக சொல்லும்போது அந்த கரிகாலனுடைய சிறப்புகளை எல்லாம் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற புலவர் பட்டினப்பாலை அப்படிங்கிற ஒரு நூலாக பாடியிருக்கிறார். அதற்காக கரிகாலன் லட்சம் பொன்னை வந்து பரிசாக கொடுத்தான் அந்த உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற புலவருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எந்த காலத்திலையுமே முதுகு காட்டி ஓடாதவங்க சேர அரசர்களும் பாண்டிய அரசர்களும், அவர்களையே தோல்வியுறச் செய்தவன் கரிகாலன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தோல்வியுற்ற அந்த சேர அரசனையும் பாண்டிய அரசனையும் பழைய துணி, கிழிஞ்சு போன துணியை அணிவிச்சு அவங்க தலையில விளக்கரிய வைத்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடியவன் யார் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன் அப்படின்னு சொல்றாங்க. இவனுக்கும் வீரநாராயணன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அவனுடைய மரபுல அடுத்தபடியாக இரண்டாம் பராந்தகனுடைய மகன் முதலாம் ராஜராஜ சோழன் வருகிறான். அதற்கப்புறம் முதலாம் ராஜராஜ சோழனுக்கு அடுத்தபடியாக ராஜேந்திரன் வருகிறான், ராஜேந்திர சோழன் வருகிறான். அதுக்கப்புறம் கிருஷ்ணை ஆற்று கரையில கொப்பம் அப்படிங்கிற ஊர்ல தன்னுடைய அண்ணனான ராஜராஜனும் ராஜேந்திர தேவனும் சாளுக்கிய அரசனோட போர் புரிகிறாங்க. அதுல ராஜரா ராஜராதிராசன் இறந்து போயிடுறான். அப்போ ராஜேந்திர தேவன் என்ன பண்றான்னா யானை மேல போய் எதிரிகளை வந்து அழித்து அந்த சோழர் குலத்தை காப்பாற்றினான் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியும் இதுல வந்து சொல்றாங்க.
அதற்கு அடுத்தபடியாக ராஜா மகேந்திரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு அரசனை பற்றி சொல்கிறாங்க. ராஜ மகேந்திரனுக்கு பிறகு அவனுடைய தம்பி வீர ராஜேந்திரன் அரசாட்சி செய்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு அடுத்தபடியாகத்தான் யார் பிறந்தாங்கன்னா முதல் குலோத்துங்க சோழன் பிறந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருக்கு பிறகு? இந்த ராஜ மகேந்திரனுக்கு பிறகு வீர ராஜேந்திரன் வர்றான். அவனுக்கு அடுத்தபடியாக அந்த வீர ராஜேந்திரனுக்கு அடுத்தபடியாக முதல் குலோத்துங்க சோழன் வருகிறான். அவன் எப்படிப்பட்டவன்னா ரொம்பவுமே சிறப்பு பொருந்தியவன். அவன் தான் நம்முடைய கலிங்கத்துப்பரனுடைய தலைவனாக இருக்கக்கூடியவன். மூன்று உலகங்களுடைய நிலப்பரப்பு எவ்வளவு தூரம் பரவி இருக்குமோ அவ்வளவும் தன்னுடைய கைவசம் கொண்டவன். அந்த நான்கு வேதங்களில் இந்த நான்கு வேதங்கள் எவ்வளவு காலம் இருக்குமோ அந்த கால அளவுக்கும் சிறப்பான முறையில் அரசாட்சி செய்யக்கூடியவன் தான் இந்த முதல் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையெல்லாம் நாரதர் சொன்னபடி என்ன பண்ணுறாங்க, எழுதி முடிச்சிடுறான். எல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் க கரிகாலன் ஒன்று விடாமல் எழுதி முடிச்சதுக்கப்புறமா இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த முதுப்பேய் ஒன்று வந்து காளிதேவிக்கு பயந்து இருக்குது. அது வந்து அந்த காளிதேவிக்கு பயந்துக்கிட்டு இமயமலை பக்கம் போய் ஒளிஞ்சிருக்குது. அப்போ அங்கிருந்த உருத்திர யோகினி அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை வணங்குது. அந்த உருத்திர யோகினி தான் என்ன பண்ணுதுன்னா, இந்த நாரதர் சொல்ல கரிகாலன் வந்து இந்த சோழர்கள் வரலாற்றையெல்லாம் எழுதினான்னு சொல்லி இதையெல்லாம் அந்த பேய் கிட்ட சொல்லுது. அப்போ உடனே அந்த காளிதேவி கிட்ட போய் இந்த மாதிரி அந்த முதற் குலோத்துங்க சோழனுடைய முன்னோர்கள் வரலாறு, அந்த கரிகாலன் எழுதியது, அதை நாரதர் சொன்னதையெல்லாம், அந்த தனக்கு வந்து அந்த தெய்வம் சொன்னதையெல்லாம் அந்த அந்த ஒரு உருத்திர யோகினி அப்படிங்கிற தெய்வம் சொன்னதை அந்த முதுபோய் முதுபோய் சொல்லி அந்த காளிதேவி கிட்ட சரணடைஞ்சிருது. அப்போ காளிதேவியும் ரொம்பவுமே சிறப்படுறாங்க சிறப்படைகிறாங்க. அப்போது நிலமகளாகிய உயர்குல பெண்ணுக்கு தலைமகன் தான் இந்த முதற் குலோத்துங்க சோழன். அப்போது அவனுடைய சிறப்புகளை எல்லாம் நீ சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் வந்து சொல்லுது. இதில் நமக்கு ஒரு செய்தி தெரிய தெரிஞ்சுக்கலாம். அவ பின்னாடி நடக்க போகிற வரலாறுகளையும் கரிகாலன் எழுதுறான். அது எதனால் அப்படின்னா, இது வந்து ஒரு பழைய கவி மரபு. தான் சொல்ல போகக்கூடிய வரலாற்று நாயகனுக்கு ஒரு தெய்வீகத்தன்மை ஏற்படுத்துவதற்காக இப்படியாக அந்த கரிகாலன் தனக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த முதற் குலோத்துங்க சோழனை பற்றியும் எழுதினான் அப்படிங்கிற செய்தியை இந்த நம்ம ராச பாரம்பரியம் அப்படிங்கிற இந்த பகுதியில் தெரிந்து கொண்டோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நான் சொன்னது ரொம்பவுமே சுருக்கமான ஒரு விளக்கம் தான். மிக்க நன்றி.